எந்த புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல சண்டை இல்லாம இருந்திருக்கு? கல்யாணம்னாலே சண்டை சச்சரவு இருக்கதாண்டா செய்யும். நேத்தி கூட எனக்கு இவளுக்கு சண்டை. கடைசியில என்ன சமாதானப்படுத்துறதுக்கு கீழே விழுந்து மண்டி போட்டு கேட்டா.
வெளியே வாடா.
நான் வரமாட்டேன்.
அடிக்க மாட்டேன், வெளியே வா.
நிஜமா?
நிஜமா. வா.
சரிடா, அப்புறம் பேசுறேன்.
ஏம்மா சோனி, வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு சொல்ல மாட்டியா? நான் வாங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்களை யார் வர சொன்னா? வாங்க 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 வாங்க. சோனி முடி கொட்டின மாதிரி இருக்கு. ஆமா பாட்டி, மூளை வளருதுல, அதான் முடியெல்லாம் கொட்டி போச்சு. உங்களுக்கு தெரியாது? ஓ, உங்களுக்கு வளரலையோ? சாரி சாரி, கவலைப்படாதீங்க, சீக்கிரமாவே வளர்ந்துரும் மூளை. என்ன சோனி கொஞ்சம் உடம்பு போட்ட மாதிரி இருக்கே. அப்படியா? Thank you thank you thank you so much. வெள்ளை முடி கூட வந்திருக்கு பாத்தீங்களா? வாங்க வாங்க காட்டுறேன் வாங்க. ஏய் அடக்க உடக்கமா இருடி. அப்படின்னா குடும்பத்து பொண்ணா இருடி. குடும்பத்து பொண்ணாலாம் இருக்க முடியாதுமா. எல்லாரும் குடும்பத்து பொண்ணாயிட்டா யார் வில்லியா வருது? நான் வில்லியாவே இருந்துட்டு போறேன் போங்க. ஏமா சோனி படிச்சுக்கிட்டே இருக்க, பாஸ் ஆன மாதிரி தெரியலையே. நீங்களும் தான் அங்கிட்டு இங்கிட்டு பாஸ் ஆயிட்டு இருக்கீங்க, மண்டைய போட்ட மாதிரி தெரியல. என்னது? மார்னிங் மார்னிங் பேசுவோம். ஏமா இவ்வளவு திமிரு இருந்தா உடம்புக்கு ஆகாதுமா. இவ்வளவு கொலஸ்ட்ரால் இருந்தாலும் உடம்புக்கு ஆகாது. வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஏய், நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன். நீ என்னை விட்டு போயிடாத ப்ளீஸ். நீ இல்லைன்னா நான் செத்துடுவேன். நீ என்னை விட்டு போக மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
யார்கிட்ட பேசுறா இவ? யார் யாருன்னா பேசுன்னு தெரிஞ்சா பாரு, கை காலாச்சு உடைக்க வேண்டிதான்.
கடவுளே, நீங்க இல்லாம என்னால வாழவும் முடியாது.
டேய் குமா, கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையாச்சும் லவ் பண்ணிருக்கியா?
ஆஹா குமாரு, புதுசா ஏதோ நோண்ட ஆரம்பிச்சிட்டா, அலாட்டா இருந்துக்கூடா.
ஏ லவ்வாமா லவ்வே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஏ சும்மா சொல்றா.
ஏ நான் என்ன லூசா? வேற வேலை இல்ல.
சின்ன வயசுல அதெல்லாம் எல்லாருக்கும் வர்றதுதான். நான் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன், சொல்லு.
ஏ அதெல்லாம் இல்ல, பொண்ணுங்கனாலே நம்மளுக்கு அலர்ஜி தான்.
அதானே பார்த்தேன், இந்த மூஞ்செல்லாம் எவ்வளவு லவ் பண்ணுவா. உன் மூஞ்சிய கண்ணாடியில பாத்திருக்கியா? குரங்கு மாதிரி இருக்க.
ஹலோ, நானும் காலேஜ்ல எல்லாம் நிறைய லவ் பண்ணிருக்கேம்மா.
சோலி முடிச்சு.
சொல்றா. சாட்டர்டே ஆனாலே நீங்கள் கரெக்டாக கூப்பிடுவீங்க. ஆனால் நான் வரலடா. ஆமாண்டா, போன மாதம்லாம் வந்தேன், இனிமேல் வரமாட்டேன். ஏன்னா நான் சத்தியம் பண்ணியிருக்கேன். ஆமாம் ஆமாம், இல்லைடா, இனிமேல் கூப்பிடாதீங்கடா. பாய்.
என்ன சத்தியம் சிவம் சுந்தரம்லாம் ஓடுது போல.
அதுவா, சனிக்கிழமை பசங்க கூப்பிட்டானுங்க பார்ட்டின்ட்டு, நான் வரல, சத்தியம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டேன்.
பா, அழகு செல்லம், எனக்கே திருஷ்டி பட்டுரும் போல இருக்கு. இவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா உன் வாயில இருந்து இதெல்லாம் கேட்கறதுக்கு. சரி, என்கிட்ட நீ எதுவும் சத்தியம் பண்ண மாதிரி தெரியலையே.
உன்கிட்ட சத்தியம் பண்ணல,
பின்ன யாருகிட்ட?
என் எக்ஸு கிட்ட சத்தியம் பண்ணியிருக்கேன்.
ஓ, எக்ஸா? எக்ஸ். ஓ, எக்ஸ் மேல சத்தியமா? குடும்பத்துக்காக உழைக்கிற உன் மைண்ட் ஃபுல்லா டென்ஷனா இருக்கும். போயிட்டு வாயேன், ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கும்.
இல்லைம்மா, நான் அவன் மேலே சத்தியம் பண்ண.
குடும்பத்துக்காக ரொம்ப உழைக்கிற மைண்ட் ஃபுல்லா டென்ஷனா இருக்கும். போயிட்டு வாயேன், ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கட்டும்.
இல்லைம்மா, நான் அவகிட்ட
குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டம். ஆ வாங்கண்ணா வாங்கண்ணா. ஆ கீழே தான் வெயிட் பண்றா உங்களுக்காக. ஆ வாங்க வாங்க, வந்து கூட்டு போங்க. 1 மணி 2 மணி ஆனாலும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரும்போது கேப்ல கொண்டு வந்து சேஃபா விட்டுட்டு போங்க அவனை. ஆ சரி, அவங்ககிட்ட ஃபோன் தரேன்.
ஹலோ, சரிடா, நான் வரேன்டா. வந்து சொல்கிற ஃபோனை வை. சரிம்மா, நான் போயிட்டேன். உனக்காக மட்டும் போகிறேன்.
என்ன சொன்ன?
உனக்காக மட்டும்தான் போகிறேன். உனக்காக மட்டும் போகிறேன். உனக்காக மட்டும்தான் போறேன். உனக்காக மட்டும்தான் போறேன். உனக்காக மட்டும் தாண்டி போறேன். உனக்காக போறேன். இடியாப்பம்.
திருப்புடி, நல்லா திருப்பு.
முடியலடா, வலிக்குதுடா, முடியல.
ஏ திருப்பு. இப்ப லெஃப்ட் ரைட் நல்லா திருப்பு.
முடியலடா, வலிக்குது.
இவ வேற மெசேஜ் அனுப்பிச்சுட்டே இருக்கா.
யாரு?
திரும்ப திரும்பலாம் சொல்லி தர மாட்டான், ஒரு தடவை தான் சொல்லி கொடுப்பேன். அந்த உப்பை எடு.
இந்தாங்க அத்தை.
இது உப்பா? இது உப்பா? இது சக்கரை சக்கரை சக்கரை.
இதோ இதோ இருங்க அத்தை, இருங்க.
லைட்டா போட்டுக்க.
ஆ சரிங்க அத்தை.
அந்த தோரம் பருப்பை எடு.
ம் சரிங்க அத்தை.
இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு அத்தை.
இந்த குடு.
இதை எடுத்துட்டு போய் வை.
எங்க அத்தை வைக்கிறது?
எங்கேயாவது வெயி. எங்க இவள காணா? எங்க போயிட்டு வர?
தோரம்பருப்பு ரூம்ல வச்சுட்டு வந்தேன் அத்தை.
ஏன் உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் வச்சுட்டு வர வேண்டியது தானே?
ம், சரிங்க அத்தை.
ஏய் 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 ஏய், இங்க வா. நான் இல்லாம என்னதான் பண்ணுவேன்னு தெரியல.
நீங்க இல்லைன்னா ஜாலியா இருப்ப அத்தை. ஆமா அத்தை, நீங்க வீட்ல இல்லாதப்ப கேக்குறீங்களா இல்ல டோட்டல்?
எல்லாம் நல்லா இருக்காங்களா?
டீ எடுத்துக்கோங்க.
ஆ மாதிரி டீ எடுத்துக்கோ. சி கருமம், என்ன டீ இது? ஒரு சக்கரை இல்ல, ஒரு கன்றாவி. என்ன கன்றாவி போட்டு வச்சிருக்க? பா, வேற டீ எடுத்துட்டு வா, பா.
எப்படி ப்ரோ இப்படி அடக்கி வச்சிருக்கீங்க? நானும் இப்படிதான் இருக்க போறேன். எப்படி ப்ரோ சொல்லுங்க, எப்படி?
அதெல்லாம் சப்ப மேட்ரு, சால்ட் வாட்டர் சொல்லி தரேன் உனக்கு பொறுமையா.
மித்ரா, சாப்பிட டைம் ஆயிடுச்சு, வா.
வரமா.
மித்ரா, மித்ரா,
சோத்து டைமுக்கு கரெக்டா வருது பெருமா. மாமா, மாமா சாப்பிடுறியா மாமா?
ஆ சொல்லு மித்ரா.
அம்மா, மாமாக்கு சாப்பாடு போடு.
இப்பதானே சாப்பிட்டா.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
சரி மித்ரா, மாமா வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
மாமா நானும் வரேன் மாமா.
வேணாம் மித்ரா.
தண்ட சோறு வெட்டியா தானே இருக்க, கூப்பிட்டு போ.
சரிக்கா, வா போலாம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
மித்ரா, நீ டாக்டர் தானே, கமிட் ஆகிறதுக்கு ஏதாவது மாத்திரை இருந்தா சொல்ல.
மாமா வாழ்க்கையை நோக்கி ஓடு, வாண்டடா எல்லாம் வரும்.
டேய், என்னாச்சுங்க கூட்டமா இருக்கு?
ஏதோ ஆக்சிடென்ட் போல.
ஆக்சிடென்டா? மித்ரா நீ டாக்டர் தானே, போ போ போ, காப்பாத்து, போ போ போ. எங்க போனவள ஆளையே காணோம். டாக்டர்னு எவனும் நம்பலையா? என்னாச்சு மித்ரா, வந்துட்ட?
போனதே வேஸ்ட் மாமா.
ஏன்?
ஒரு பொண்ணோட ஸ்கூட்டி ஸ்டார்ட் ஆகலையா?
பொண்ணோட ஸ்கூட்டியா?
வாழ்க்கையை நோக்கி ஓட சொன்னா ஸ்கூட்டியை நோக்கி ஓடுது.
டேய் என்னடா 10 ரூபாய்க்கு நிப்பேட்டு, 10 ரூபாய்க்கு சிப்ஸ், 10 ரூபாய்க்கு தண்ணி பாட்டில், 10 ரூபாய்க்கு மிச்சரு. வயனா ஓடு, இதா வர. வாங்கிடா.
டேய் மச்சான், இல்ல எந்த 10 ரூபாய்க்கு தண்ணி பாட்டில், எந்த 10 ரூபாய்க்கு மிச்சர் வாங்கினா சொன்னேன்னு மறந்துட்டு திருப்பி சொல்றான்.
ஏய், எவ்வளவு துணி இருக்கு மடிக்கிறதுக்கு, கஷ்டமா தானே இருக்கு எனக்கு. எங்கன்னா ஹெல்ப் பண்றியா? அப்படியே போன் நோண்டிட்டே உட்காந்துருக்க.
சரி ஹெல்ப் பண்றேன்.
ஏய் நௌரி, இந்த துணியை குறி மடிக்கிறேன். லூசா நௌரி, அந்த துணியை மடிச்சு கொடுக்குறான்.
ஏய் பொறுக்கி, நான் போட்டு நைட்டை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க.
அப்படியா?
எச்சி கையடே, துணி மடிக்க வேணா ஒண்ணும் மடிக்க வேணா, எச்சி போ வெளியே.
அந்த துணி மடிக்கலான்னு பார்த்தேன், உன் ஐடியா இல்லையா? ஐயோ சாரி.
ஏய் இந்த சிங்கம் பாரேன், எவ்வளோ நல்லா இருக்குல்ல?
ஏய் சிங்கம் இல்லை, இது யாழி.
சரி ஏதோ ஒன்று நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அண்ணா இது எவ்வளோ?
காமிங்க. அதுவா, அது 4500 ஆகுங்க.
ஓ என்னடா இவ்வளோ சொல்றாரு?
கம்மி பண்ணிக்கல.
இப்ப பாரு அண்ணா, 4450 கொடுங்கண்ணே. என்ன
பின்ன இந்நேரம் எங்க அம்மா இங்க இருந்தா வச்சுக்கோ, வேற மாதிரி பேரம் பேசியிருப்பாங்க.
எவ்வளோ பேரம் பேசியிருப்பாங்க?
4500 ரூபா சொன்னாங்கல்ல, அட்லீஸ்ட் 2000 ரூபாய்க்கு இது வாங்கியிருப்பாங்க.
ஓ
உனக்கெல்லாம் அந்த திறமை கிடையாது.
உங்க அம்மாவோட நான் பெரிய ஆளுன்னு காட்டுறேன். சரி இப்ப பாரு நான் எப்படி கேக்குறேன். அண்ணா இது ஃப்ரீயா கொடுப்பீங்களா? சொல்லுங்கண்ணே.
நீங்க ஒரு பண்ணுங்கம்மா, ஒரு லாரி ஏத்துருவாங்க, மொத்தமா அள்ளிட்டு எடுத்து போயிடலாம்.
ஆ okay okay.
இங்க பாருடி, இனிமே என்னை குடிக்க கூடாதுன்னு நீ சொல்லவே கூடாது.
ஏன்?
இந்த வீடியோ கேளு. எப்படி எவ்வளவு நன்மை இருக்கு தெரிஞ்சுக்க. இனிமே குடிக்காதியா அப்படின்னு நீ சொல்லவே கூடாது.
சரிங்க, இனிமே நீங்க டெய்லி குடிங்க. குடிச்சு வரையில 2 பாட்டில் எனக்கு சேர்த்து வாங்கிட்டு வாங்க.
உனக்கு எதுக்குடி?
உங்க எலும்பு மட்டும் தான் வலுவா இருக்கணுமா? எங்களுக்கு வலுவா இருக்க கூடாதா? ஆண்களுக்கு மட்டும்தான் கிட்னி இருக்கோ, பெண்களுக்கு கிட்னி இல்லையா? ஆண்களுடைய மூளை மட்டும் சுறுசுறுப்பா வேலை செய்யணும், பெண்கள் மூளை வேலை செய்யக்கூடாது. நீங்க மட்டும் ஆரோக்கியமா இருக்கணும், நாங்க ஆரோக்கியமா இருக்க கூடாது. வாங்கிட்டு வாங்க வரையில.
ஆடிய ஆட்டம் என்ன
என்ன வாங்கிட்டு வரீங்களா?
நான் குடிக்கவே போலடி, தலையச்சி குடி.
ஏய் நான் எதுவுமே பண்ணலடி, என்ன ஏன் இப்படி பாக்குற?
நான் உன்னை ஆசையா பாக்குறேன்டா.
இல்ல ஏதோ இருக்கு.
நான் இதுக்கப்புறம் சண்டையே போக கூடாது, நல்லபடியா இருக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்காம இருக்க மாட்டியே, பாருடா பாரு. என்ன சிரிப்பு?
இல்ல சும்மா சும்மா.
ஏன்டா குனிஞ்சுக்கிட்டே வர?
எங்க அம்மா ஆம்பளைங்க நான் குனிஞ்ச தலை நிமிராம நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏய் உன் ஷாலை ஒழுங்கா புரி.
நான் பார்த்தேன்.
என்ன பார்த்த?
நீ பார்த்தத பார்த்தேன்.
நீ தும்முனதை நான் பார்த்தேன்.
நான் தும்பும் போது நீ திரும்பினதை நான் பார்த்தேன்.
ஓ, உன்னை விட ஒரு பொண்ணு அழகா இருந்துட முடியுமோ அப்படின்னு பார்த்தேன். ஆனா இல்ல.
ஓ, அப்ப நீ மூஞ்ச பார்க்கல.
அதான் வரும்போதே மூஞ்ச பார்த்துட்டேனே.
அப்ப நீ அவளை அங்கேயே பார்த்துட்ட, அப்புறம் எதுக்கு திரும்பி வேற பார்த்த?
வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டேனே.
ஹாய்.
இருங்க சிஸ்டர்.
உங்க பியர்ட் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நாளா சொல்லணும்னு இருந்தேன்.
Thank you thank you.
அப்போ நீ எவ்வளவு ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டே தான் இருக்க. இருக்க.
நில்லு. எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் குடிச்சிட்டு வீட்டுக்கு வராதன்னு. முதல்ல நீ குடிய கண்ட்ரோல் பண்ணு.
சொல்லிட்டல, இந்த செகண்ட்ல இருந்து கண்ட்ரோல் பண்றேன்.
Few moments later.
தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியிலும் பார்வையால் ஒருவரை கட்டுப்படுத்தும் நோக்கு வர்மத்திலும் அவர் மகா யோகி என்று அவர்கள் அறிந்து கொள்ளும் நேரம் வந்தது.
என்ன பண்ணிட்டு இருக்க?
நீ தானே குடிய கண்ட்ரோல் பண்ண சொன்ன.
மாமா என்னடே, அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஜிம்முக்கு போனாலே ஒரு பவர் வந்துரும் போலயே.
ஒரு நாள் தான் போனேன், அதுக்குள்ள பவர் வந்துருச்சோ?
குத்து சண்டைக்கு போலான்னு இருக்கேன்டா.
அப்ப குத்து வாங்கிட்டு தான் வருவேன்.
மச்சான், உன்கிட்ட எவனா வம்பு பண்ணான்னு சொன்னியேடா, நான் வேணா ரெண்டு தட்டு தட்டி விட்டா?
கை தட்டினாலே விழுந்துருவேன், நீ போய் தட்ட போறியா?
மச்சான், முட்டைலாம் வாங்கிட்டேன்.
எக்ஸாம்ல வாங்கினியாதா?
மச்சான், நாளைக்கு ஜிம்முல சந்திப்போம்.
வருஷ கணக்குல ஜிம்முக்கு போறவங்க கூட இப்படி பண்ண மாட்டாங்க. ஒரே ஒரு நாள் ஜிம்முக்கு போயிட்டு நீ பண்ற பாட்டு இருக்கே. ஷோ.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
மித்ரா, இன்னைக்கு முத நாளே மாஸ்டர் எந்த அளவுக்கு வெயிட் தூக்கி இருக்காரோ அந்த அளவுக்கு வெயிட் தூக்கி இருக்கேன்.
Next day.
ஐயோ அம்மா.
பேச்சாடா பேசுன.
Flashback.
Master எந்த அளவுக்கு வெயிட் தூக்கி இருக்காரோ அந்த அளவுக்கு வெயிட் தூக்கி இருக்கேன்.
ஒன்னு தூக்கவே ஒரு ஆள் வேணும் போலயே.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.